அன்னை வாராகி திருவருளால் இன்று ஆனி மாதம் ஆஷாட நவராத்திரியில் அன்னையை பற்றி எனக்கு தெரிந்த சில தகவல்களையும் கதைகளையும் அவள் பிள்ளைகள் உங்களோடு இந்த அன்னையின் பெருமையை பேசுவதை ஒரு மாலையாக கோத்து தொகுத்து அவளுக்கு கொடுக்கும் வண்ணம் உங்களுக்கும் கொடுக்கிறேன். என்னோடு இணைந்திருங்கள். இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்து இன்று முதல் அன்னையை பற்றி எனக்கு தெரிந்த தகவல்கள் எதுவோ எதுவாயினும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அன்னையின் கதைகள், அன்னையின் வரலாறு, அன்னையை பற்றி தெரியாத பல தகவல்கள், இதையெல்லாம் பகிர்ந்து கொள்ள வாராகி அன்னை எமக்கு ஆசிர்வதித்துள்ளாள் என்று நம்பி இதை தொகுத்தளிக்கிறேன்.
நான் கடந்த பதினைந்து வருடங்களாக அன்னை வாராகியை வணங்கிட்டு இருந்தேன். அன்னை வாராகியை வணங்கிட்டு இருக்கும்போது யூடியூப் சேனல்லாம் அவ்வளவு நான் பார்க்க மாட்டேன். இன்ஃபேக்ட் நான் மீடியாவில் அவ்வளோ ஆக்டிவ் கிடையாது. ஏன்னா நான் என்னை வந்து நிறையா பேருக்கு வந்து ஒரு சிவபக்தியாக தான் தெரியும். ஸோ நான் வந்து நிறையா மெடிடேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது நிறையா அந்த மீடியா ஒர்க்ஸ் அது இதெல்லாம் அவ்வளோ ஈடுபாடு காட்ட மாட்டேன். அதனால் நிறையா படங்கள், டிவி இதெல்லாம் நான் அவ்வளோ பார்க்க மாட்டேன், யூடியூப் அதெல்லாம். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பதினைந்து வருடங்களாக நான் அன்னை வாராகியை வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இடைக்காலத்தில் ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு தான் வந்து யூடியூப் வந்து எங்கள் வீட்டில் அந்த சேனல் போட்டிருக்கும் போது யூடியூப் பார்க்கும்போது திடீர்னு பார்த்தேன், என்ன எல்லாருமே வாராகியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அவ அவங்கள வணங்குற இதில் வந்து நான் கொஞ்சம் தீவிரமாயிட்டேன். ஆனால் வந்து நான் வந்து எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது வாராகியை நான் வணங்குறேங்கிறது என் குடும்பத்துக்கே தெரியாது. பூஜை அறை கீழே தான் வந்து ரெண்டு ரெண்டு மேலே கீழேன்ட்டு இருக்கும். கீழே வந்து நான் சிவபெருமானை வச்சு அங்கே என்னோடய குருமார்களை வைத்துட்டு அப்போ அங்கே தான் வந்து சின்னதாக ஒரு விக்கிரகம் வாங்கி வாராகி அன்னையை நான் வழிபட்டுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் வந்து அவங்களுக்கு வந்து பூஜைகள் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் பண்ணுவேன். உண்மையிலே சொல்லணுன்னா வந்து எனக்கு வாராகி அன்னை பரிச்சயமான அந்த டைம் வந்து நான் அதிகம் வந்து லலிதா திரிபுர சுந்தரிக்கு பூஜை செய்தவள். அதாவது லலிதா திரிபுர சுந்தரியை தான் முதல்ல நான் வந்து பிடித்தது. ஸோ அவங்கள வணங்கும் போது பதினைந்து வருடங்களுக்கு முன் அன்னை வாராகி யார் என்பது கூட எனக்கு தெரியாது. அப்படி இருந்த பட்சத்தில் வந்து அன்னை லலிதையை பூஜை செய்ய செய்ய அன்னை வாராகி சக்தியை நான் உணர்ந்தேன். கனவில் குழந்தையாக குழந்தை வடிவில் வந்திருக்கிறாள். பன்றி ரூபத்தை தரித்து, அதாவது பன்றி போலவே உரோமங்கள்லாம் வச்சுக்கிட்டு பன்றி ரூபத்தில் உடம்புலேருந்து தலையிலேருந்து முகத்திலேருந்து எல்லாமே வந்து பன்றி ரூபமாக இருந்து, ஆனால் அந்த உடம்பு வந்து ஒரு பெண்ணோட வாகில் இருக்கும். ஸ்டில் அதில் வந்து இந்த உரோமங்கள் இருக்கும், ஆனால் பெண் பாக பாகம் பெண் பாகங்கள் கொண்டு இருக்கும்.
அந்த ரூபத்தில் வந்து பல தங்க நகைகளை போட்டுக்கிட்டு என் கனவுல வந்திருக்காங்க அன்னை வாராகி. நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இவ்வளோ அழகாக வராங்களே. ஆனால் நான் பயப்படலை. ஒரு மிருகத்தோடைய முகத்தில் தான் வந்தாங்க அவங்க. ஆனால் எனக்கு பயம் இல்லை. அவங்கள பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்திருக்கும் போது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது சில பூஜைகளுக்கு நான் வந்து பாட்டெல்லாம் பாட போவேன் கோயில்கள்லாம். அப்படி இருக்கும்போது எனக்கு வாராகி வணங்க சொல்லி கட்டளை வந்தது. எப்படின்னா, ஒரு கோயிலில் நான் பாடிட்டு இருக்கும்போது எனக்கு அறிமுகமே இல்லாத ஒரு பெண் நபர், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, என்னை நோக்கி வந்து நீ வாராகிய வணங்கு சொன்னாங்க. கோயில்ல இருந்து பாடுறதுக்கு போயிருந்தேன், அன்னைக்காக பாடுறதுக்கு, அதாவது துர்கை அம்மனுக்காக பாடுறதுக்கு போயிருக்கும் போது இந்த நிகழ்வு நடந்தது, இவங்களை சந்திச்சுது. ஆனால் அவங்க என்கிட்ட எதுவும் பேசல, இதை தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நான் போய் கோயில் ஃபுல்லாக அவங்கள தேடி பார்த்தேன், அவங்கள காணோம். ஸோ எனக்கு தெரியல, இது வந்து மனித ரூபத்தில் அன்னை வந்து எனக்கு கட்டளை இட்டாலா என்னான்னு தெரியல. பதினைந்து வருடங்களுக்கு முன்பு அப்பையிலிருந்து வந்து அன்னை வாராகியையும் நான் வந்து வணங்க ஆரம்பித்தேன். லலிதா திரிபுர சுந்தரியோடைய சேனாபதி தான் வாராகி அன்னை என்பது எல்லோருக்கும் தெரிந்தது, எல்லோரும் பல வீடியோக்களில் சொன்னது. அதை தவிர்த்து யாரெல்லாம் லலிதா திரிபுர சுந்தரி உபாசகரோ அல்லது லலிதா திரிபுர சுந்தரியை வணங்குகின்றார்களோ அல்லது பாலா திரிபுர சுந்தரியை வணங்குகின்றார்களோ கண்டிப்பாக இவர்கள் யாவரும் வாராகி பக்கம் இழுத்துச் செல்லப்படுவார்கள். அதேபோல் வாராகி அன்னையை யாரெல்லாம் உபாசனை செய்கிறார்களோ வணங்குகின்றார்களோ இவர்களையும் கண்டிப்பாக மகாலலிதா திரிபுர சுந்தரி பக்கம் அன்னை வாராகி இழுத்துச் செல்வாள் என்பது அனுபவபூர்வமாக நான் சொல்வது.
அன்னை ஆதி பராசக்தி இந்த மகா போருக்கு, அதாவது அசுரர்களை பண்டாசுரனை அழிப்பதற்காக ஒரு மகா போர், தேவி மகாத்மியம் படித்தா நமக்கு தெரியும், ஒரு மகா போர் நடந்தது. ரொம்ப நீண்ட போர். அந்த போருக்கு செல்லும் போதே இந்த ஆதி பராசக்தியின் ஸ்வரூபங்களான அத்தனை ஸ்வரூபங்களும் வடிவெடுக்க வேண்டிய சூழல்கள் அமைந்தது. அதில் அந்த கூட்டம், சப்த மாதர்கள் என்ற அந்த வீர கூட்டம், தாய்மார்களும் ஒரு வகை. இதை நான் ஏன் இங்கே சொல்றேன்னா, நம்மில் பலருக்கு வராக முகம், அதாவது பன்றி முகம் தரித்த வாராகி அன்னையை மட்டுமே பலருக்கும் தெரியும், அவளை முழுமையாக அறியாதவர்க்கு. ஆனால் இந்த வாராகி என்பவள் ஆதி பராசக்திக்கும் நான் சொன்னது போல பல பல அசுரர்களுக்கும் இடையே பல பல காலங்களாக நடந்த போரில் ஆதி பராசக்தி எடுத்த ஒவ்வொரு வடிவத்திலும் ஒவ்வொரு Shakthi படைகள் உருவாக்கம் கண்டது. அந்த அனைத்து Shakthi படைகளிலும் சூட்சமமான அவதாரத்தில் அன்னையின் படைகளை நடத்தி அதாவது அன்னை ஆதி பராசக்தியின் படைகளை நடத்தும் சேனாதிபதியாக வாராகி அன்னை மற்ற சூட்சம வடிவங்களும் மற்ற அவதாரங்களிலும் காணலாம் என்பது அன்னையை பற்றி ஆழ்ந்து தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். மேலும் தேவி மகாத்மியம் அல்லது தேவி வித்யா அறிந்தவர்களுக்கு இவற்றை பற்றி அதிகமாகவே தெரியும். அப்படி ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், எப்படி லலிதாவுக்கு படை நடத்தினாலோ நம்முடைய வாராகி அன்னை, அதேபோல் தசமகா வித்யாவில் இவ்விடத்தில் அன்னையின் பத்து அவதாரங்களான காளி, தாராதேவி, ஸ்ரீவித்யா, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, பகலாமுகியா, தூமாவதி, ராஜமாதங்கேஸ்வரி, கமலாத்மிகா ஆகிய பத்து பேரும் தசமகா வித்யா தேவிகளாவர். தசமகா வித்யாவில் பகலாமுகியாக நிற்பவளும் வாராகியின் பராக்கிரம சக்தியே ஆகும். பகலாமுகி மாலா மந்திரம் என்று ஒன்று உண்டு. இதை நிரூபிக்க நான்கு வரிகள் அதில் உண்டு. பூர்வதிஷம் பந்தய பந்தய வார்த்தாளி மாம் ரக்ஷ ரக்ஷ, தக்ஷிணதிஷம் பந்தய பந்தய ஸ்வப்ன வார்த்தாளி மாம் ரக்ஷ ரக்ஷ, பச்சிமதிஷம் பந்தய பந்தய உக்ரகாளி மாம் ரக்ஷ ரக்ஷ, பாதாளதிஷம் பந்தய பந்தய பகலா பரமேஸ்வரி மாம் ரக்ஷ ரக்ஷ என்ற இந்த நான்கு வரிகளிலும் வார்த்தாளி, சொப்ன வார்த்தாளி என்று வருவதை நீங்கள் அறியலாம். அதேபோல் உக்ரகாளியும் அவளே, பகலாமுகியும் அவளே. இதேபோல் இந்த தசமகா வித்யாவை போல் தேவி வித்யாக்கள் பல உண்டு. அந்த தேவி வித்யாக்களில் கூட்டம் கூட்டமாக Shakthi அவதாரங்கள் மேன்மையாக நிற்பார்கள். அதை வழிநடத்தி செல்வது அன்னை வாராகி என்ற சேனாபதி. அவளுக்கு பல ரூபங்கள் உண்டு, பன்றி ரூபத்தை தவிர்த்து. இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியலை. ஆனால் ஆழ்ந்து வாராகி அன்னை வணங்குகின்றவர்கள் அவரை பற்றி அறிய அறிய இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அப்படி இருக்கும்போது வெறும் பன்றி முகம் மட்டும் வாராகி கிடையாது. அதே நேரத்தில் வாராகி என்பவள் இன்றோ நேற்றோ வந்த தெய்வம் கிடையாது. அவள் ஒரு ஆதி தெய்வம் ஆனவள், ஆதி பராசக்தியின் சாட்சாத் சொரூபமானவள்.
இந்த கலியுகத்தில் எல்லா இடத்திலும் அவள் அவளும் சரி, மற்ற ஆதி பராசக்தியின் வடிவங்களும் மிக வேகமாக வந்து நமக்கு அருள் புரியறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கு. இது கலியுகம். இந்த கலியுகத்தில் பண்டாசுரன் என்ற அசுரன் எத்தனை அவதாரங்கள், எத்தனை அசுரர்கள் ரூபம் எடுத்து தொல்லைகளை கொடுத்தானோ அதையெல்லாம் இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு மனிதர்களிடையே நாம் பார்க்க முடியும். அதாவது அவர்களுடைய சுபாவத்தின் மூலியமாக, அவர்களுடைய நடத்தையின் மூலியமாக நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் வந்து தவிர்க்கணும்னா, தடுக்கணும்னா அன்னை மீண்டும் அவள் எடுத்த அத்தனை அவதாரங்களையும் ஒன்றொன்றாக அவள் நம்மிடம் காட்டிக்கொண்டிருக்கிறாள். எடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்துள்ளாள். அதனால்தான் இப்பொழுது நிறைய இடங்கள்ல இந்த சக்திகளை வணங்கினாலே அவள் ஓடோடி வந்துடுறா. ஏன்னா அவளுக்கு தெரியும் கும்பிட்றவங்க எப்படி, அவங்களுக்கு என்ன தேவை, என்ன கஷ்டத்தில் இருக்காங்கங்கிறது அவளுக்கு தெரிகிறனாலே ஓடோடி வந்து விடுகிறாள். இந்த அவதாரங்களை நம் மனித குலத்தின் பிரச்சனைகளுக்கு ஏற்றாற்போல் நம் அன்னை இந்த கலியுகத்தில் தேவை இருக்கும் இடங்களிலே அல்லது உண்மை இருக்கும் ஒரு மனிதனின் மனக்கோவிலிலே தேடி சென்று நான் இருக்கிறேன் என்று கைப்பிடித்து நடக்கும் ஒரு தெய்வமே அன்னை மகாவாராகி. அவளே ஆதி பராசக்தியின் சொரூபமும் ஆவாள்.
அறிவென்னும் பாலூட்டும் மடி கொண்டவள், அந்த மடி தேடி வருவோர்க்கு தாயானவள்.